ஆனால் அவர் அந்த அதை குறையாகலாம் சொல்லாமல் இதெல்லாம் இருக்கு, படித்து பாருங்க என்று கொடுக்கிறார். அதை போல ஜூடித் பட்லருடைய அந்த விமர்சனம் பெண்ணிய அங்குள்ள பெண்ணிய அமைப்புகளை பற்றி, நீங்கள் வெறும் பெண்ணுடைய பிரச்சனை என்று கருதாதீர்கள், இது அதிகாரமும் சேர்ந்த பிரச்சனை. ஒரு பெண் அதிகார அமைப்புக்குள் இருக்கிறார், அந்த அமைப்புக்குள் அவள் ஒடுக்கப்படலாம், ஆனால் அந்த ஜாதிக்குள் அவர் ஒடுக்கப்படலாம், ஆனால் அவர் மற்ற ஜாதிகளை எப்படி பார்க்கிறார்? கருப்பா இருக்கவெல்லாம் பொய் சொல்லுவான் என்று சொல்லுவார், வெள்ளையா இருக்கவன் பொய் சொல்ல மாட்டான், அந்த வெள்ளைக்காரங்க நாங்க தான், அவங்க இல்லை. அப்போ நீங்க யார் மீது உங்கள் அமைப்புக்குள் உங்கள் ஜாதிக்குள் ஒடுக்கப்படுகிற ஒரு பெண் மிக இயல்பாக, அண்மையில் ஒரு சகோதரி, அவர் ஒரு இத்தகைய ஒரு சமூக பின்னணியோடு இருக்கிறவர், அவர் திடீரென்று சொன்னார், என்னால் தரையில் உட்கார்ந்து எழுந்திருக்க முடியவில்லை, ரொம்ப சிரமமாக இருக்குது, அதுக்காக சில பயிற்சிகளை எடுக்கிறேன். ஆனால் அந்த பயிற்சியை அவசர அவசரமாக எடுக்கிறாங்க, ஒரு ரெண்டு நாளைக்குள்ளே நான் தரையில் உட்காரணும். ரெண்டு நாளைக்குள்ளே எப்படி, அதான் பிரச்சனை இருக்குதே, கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்களேன் என்றால், இல்லை இல்லை, வீட்டுக்கு வந்து உறவினர்கள், அவருக்கு கணவர் இல்லை, இறந்து விட்டார், வீட்டுக்கு உறவினர்கள்லாம் வர்றாங்க, அதனால் என்ன, வந்தால் அக்கா கணவர், சித்தப்பா இவங்கெல்லாம் கட்டிலில் தான் படுப்பாங்க. அப்போ இவருக்கு அந்த கட்டில், அவருக்கு இந்த கட்டில், அதில் வேற அவங்க கூட வர்ற குடும்ப இஸ்திரிங்க வராங்கல்ல, அவங்க மாமா தரையில் படுக்க மாட்டார், அண்ணனுக்கு கால் வலிக்கும். இதே இடத்துல இவர் கணவர் இருந்திருந்தால் அந்த கட்டிலில் படுக்கிற உரிமை இன்னொரு ஆண் கோர மாட்டார். இந்த அம்மா இறந்து அவர் இருந்திருந்தால் யாராவது மாமிக்கு கால் வலிக்கும், நீங்கள் தரையில் படுத்துக்கங்க, அன்னிக்கு கால் வலிக்கும் சொல்லுவாங்களா? இந்த ஒரு இதை மிக இயல்பாக, இதை ஒரு ஒடுக்குமுறை, திட்டமிட்டல் இப்படியெல்லாம் கூட இல்லை, இப்படியே நடக்குது, வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்கிறது. அதனை அந்த சகோதரியும் ஏற்றுக்கொண்டு, இப்படி எல்லாரும் வர்றதுக்கு முன்னால் நான் ரெண்டு நாளில் தரையில் படுக்கணும், அதற்காக என் காலுக்கு நான் பயிற்சி கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த ஒடுக்குமுறைக்கு ஆளாகும் பொழுது அவர் ஒரு பெண்ணாக அதனை எதிர்கொள்கிறார். ஒருவேளை அவரே நிதியமைச்சர் ஆயிட்டாங்க இந்தியாவுக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்க நம்மளை எப்படி பார்ப்பாங்க? அங்கே அவர் நிதியமைச்சராக கூட இல்லை, இந்த ஜாதியில் பிறந்த அமைச்சராக தான் பார்ப்பாங்க.
அந்த அந்த இடத்து வீட்டுக்குள் இருந்து வெளியில் வரும் பொழுது அந்த தெருக்கூட்டி செல்லுகிற அந்த பெண்ணை இவர் எப்படி பார்க்கிறார்? தன்னை போல் துன்பப்படுகிற ஒரு பெண்ணாகவா? ஆதரவற்ற ஒரு பெண்ணை இவர் எப்படி பார்க்கிறார்? விதவைகளுக்கென்றே அந்த காலத்தில் சென்னையில் ஒரு இல்லம் அமைத்திருந்தார் சிஸ்டர் சுப்புலட்சுமி, சுப்புலட்சுமி என்ற ஒரு அம்மையார். அந்த விதவைகள் இல்லத்தில் பிராமண விதவைகளுக்கு மட்டும்தான் அனுமதி உண்டு. இதை இதை எப்படி புரிந்து கொள்வது? விதவைகள் ஒடுக்கப்படுகிறார்கள், ஒடுக்கப்பட்டதனால்தான் அவர்களுக்கு விதவை இல்லம் அமைக்கப்படுகிறது. அப்படி அமைக்கப்படுகிற இல்லத்தில் நான் வேறு ஜாதி விதவையை சேர்த்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லும் பொழுது அங்கே பெண்ணியம் என்பது அதற்குள் நிற நிலவுகிற அரசியல் என்ன? இந்த சமூக அரசியலோடு பாருங்கள், வெறும் ஆண்களெல்லாம் ஒரு வர்க்கமாகவும் பெண்களெல்லாம் ஒரு வர்க்கமாகவும் பிரிந்திருக்கிறார்கள் என்று கற்பனைக்குள் உலவுகிற பெண்ணியத்தை கண்டித்து எழுதிய ஜூடித் பட்லர். இது இன்னும் ஒவ்வொருவரை பற்றியும் சொல்லுவதற்கு அவ்வளவு காலம் ஆகும். ஆகையினால் நான் குறிப்பிட்ட சிலவற்றை மட்டும்தான் சொல்லுகிறேன். அஹிம்சையை பற்றி, அதாவது பெண்கள் இதைத்தான் பேச வேண்டும், பெண்கள் பேச வந்து நம்ம எழுத்தாளர்கள்லாம் நிறைய ஏற்கனவே பாராட்டு மழை பொழிந்திருக்கிறார்கள். பெண்கள் பேச வந்தால் எதையெல்லாம் பேசுவார்கள், எழுத வந்தால் எதையெல்லாம் எழுதுவார்கள், ஏன் அதையெல்லாம் எழுதக்கூடாதுங்கிறது வேற. ஆனால் இந்த முத்திரைகளை உடைத்த பெண்ணியவாதிகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருந்து நம்முடைய தமிழ்நாட்டில் பெண்கள் செயல்பட்டிருக்கிறார்கள். அவர் அவர்களுடைய வரலாறு மிகப்பெரியதாக இருக்கிறது. மே தினத்தை ஒப்பிட்டு இந்த நாட்டில் உண்மையான உழைப்பாளிகள் பெண்கள்தான் என்று பேசிய சுயமரியாதை வீராங்கனைகள் இருக்கிறார்கள். திருமண உரிமை, சொத்துரிமை, மூடநம்பிக்கை, பெண்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமை, இவற்றையெல்லாம் தாண்டி இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில், மொழி போராட்டத்தில் முன்னின்ற பெண்கள் ஆயிரக்கணக்கான பெண்கள் கூடியிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல பெண்களே நடத்திய அந்த மாநாட்டுக்கு பெண்ணுரிமை மாநாடு என்று பெயர் இல்லை, மாதர் மாநாடு என்று பெயர் இல்லை, தமிழ்நாட்டு பெண்கள் மாநாடு. அந்த மாநாட்டினுடைய நோக்கம் மொழி போராட்டம். இப்படி பொது அரசியலை முன்னெடுத்த இயக்கம் இங்கு இருந்திருக்கிறது, இருந்து கொண்டும் இருக்கிறது. ஆனால் பெண்ணிய தூய்மைவாதிகள் அந்த பெண்களை பற்றி பேசுவதில்லை.
இந்த இந்த இயக்கங்களுடைய செயல்பாடுகளை பற்றி சொல்லும் பொழுது இன்னும் சொல்லப்போனால் எப்படி அவர்கள் அந்த பெண்ணியவாதிகளை பற்றிய விமர்சனங்களை வைக்கிறார்களோ அப்படி இந்தியாவில் பெண்ணியம் பேசுகிற பேசிய பலர் மிக கவனமாக பெரியாரை தவிர்த்து விட்டு பேசுவார்கள். இல்லை, நாங்கள் ஆண்களை பற்றி பேசுறது இல்லைன்னு சொல்லிட்டா கூட பரவாயில்ல, ஆனால் பாரதியாரை பற்றி பேசுவார்கள். பாரதியார் பாடலை கவனமாக குறிப்பிடுவார்கள். இந்த அரசியல் எதிலிருந்து செயல்படுகிறது, இதற்கான ஒரு இணையை அவர்களுடைய விமர்சனங்களில் பார்க்கிறோம். அதை போல அகிம்சை, அகிம்சையை பற்றியும் வன்முறையை பற்றியும் எழுதக்கூடிய ஜூடித் பட்லர் அவர்களுடைய அந்த கருத்து எவ்வளவு ஆழமானது, கிட்டத்தட்ட நம்முடைய கற்பனாவாதங்களை எல்லாம் உடைப்பது, அதன் மீது நமக்கு இருக்கிற ஈர்ப்பை கேள்விக்குள்ளாக்குவது. மிக எளிமையாக அதனை சாதிகா அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறார். நாம் அனைவரும் ஒன்றாக இருக்க எந்த வகையான உலகத்தை கட்டமைக்க விரும்புகிறோம்? இது அவர் சொல்லுகிற ஒரு பதில், ஜூடித் பட்லருடைய பதில் கேள்வியை. அகிம்சையின் ஆற்றல் என்ற நூலில் அகிம்சை பற்றி குறிப்பிடும்போது மனிதர்களை குறித்த வேறுபட்ட சிந்தனையை வெளிப்படுத்துகிறீர்கள், அதற்கு என்ன காரணம் என்பது கேள்வி. அதற்கு அவருடைய விடை என்னவென்றால், அகிம்சைக்கும் வன்முறைக்கும் எதிரான கேள்விகளை உத்திகளாகவும் செயல்களாகவும் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்னும் நிறைய அது கான்செப்சுவலைஸ்டு ஸ்டேட்மெண்ட்டுன்னு ஆங்கிலத்தில் சொல்லுகிறோமே, அப்படி இதெல்லாமே ஒரு கோட்பாடு. அவருடைய ஒவ்வொரு சொற்றொடரும் ஒரு கோட்பாடு. அதில் இருந்து நான் எந்த வன்முறையும் நிகழ்த்தவே மாட்டேன் என்று சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு நான் ஒரு பைத்தியக்காரத்தனமான கருத்தியல்வாதி அல்ல. என்ன சில இடங்கள்ல வன்முறையை செலுத்த வேண்டி இருக்கும் என்பதை அவர் சொல்லுகிறார். நான் அந்த கேள்வியை இப்படி மாற்றுகிறேன், நாம் அனைவரும் ஒன்றாக இருக்க எந்த வகையான உலகத்தை கட்டமைக்க விரும்புகிறோம்? என்னுடைய சில இடதுசாரி நண்பர்கள் வன்முறை மூலம் மட்டுமே தங்களுடைய லட்சிய உலகத்தை கட்டமைக்க முடியும் என்று நம்புகிறார்கள். ஆக அவருக்கு இடதுசாரி தொடர்புகள் சிந்தனை உண்டு. அவர்கள் வன்முறையின் மூலம் கட்டமைக்க முடியும் என்று நம்புகிறார்கள். அவர்களுடைய இலக்கை அடைந்து விட்டால் அவர்கள் நிகழ்த்திய வன்முறை அடிபட்டு போய்விடும் என்று அவர்கள் கருதுகிறார்கள், இலக்கை அடைந்து விட்டால். ஆனால் அவர்கள் இன்னும் அதிகமான வன்முறையைத்தான் உலகத்தில் கொண்டு வர முயற்சி செய்கிறார்கள். என் அனுபவத்தில் வன்முறைக்கு எதிரான தீவிரமான விவாதமாக நான் மற்றொரு மனிதருக்கு வன்முறையை இழைத்தால் எனக்கு நானே வன்முறை இழைக்கிறேன் என்ற பொருளே பொருத்தமாக உள்ளது. நீங்கள் உங்களுடைய எதிரிக்கு மிக கடுமையான ஒரு எதிரியை மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள்.
மிக கடுமையாக நீங்கள் கொடுமையாக யாரை வேண்டுமானாலும் மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள், அவரை எவ்வளவு மோசமாக தண்டிக்க வேண்டும் என்று கற்பனை செய்யுங்கள். ஒரு ஒரு நிமிடம் கற்பனை செய்து பாருங்கள், அத்தனையும் முடித்து விடுங்கள். இப்பொழுது அவருக்கு அந்த தண்டனை நடப்பதில்லை, அந்த தண்டனை உங்கள் மனதுக்குள் நடக்கிறது. அந்த சித்திரவதையை, கொடுமையை நீங்கள் அனுபவித்தீர்கள். இவ்வளவுதான். இதனை நிகழ்த்துவதன் மூலமாக நீங்கள் எதனை சாதிக்கப் போகிறீர்கள்? ஆகவே நான் வன்முறைக்கு எதிராக இந்த கருத்தை சொல்கிறேன் என்பது ஜூடித் பட்லருடைய ஒரு ஒரு கருத்து. அதை போல ஏராளமானவை இருக்கின்றன. அவர்தான் குவீர் தியரி. இன்றைக்கு நான் ஆண் அல்ல, நான் பெண் அல்ல, நான் திருநங்கை அல்ல, திருநம்பி அல்ல, இதை தவிர எனக்கு வேறு மற்ற விதமான தேர்வு இருக்கிறது என்று சொல்லக்கூடிய இருக்கிறார்கள், மக்கள் இருக்கிறார்கள், வாழ்கிறார்கள். அதை சமூகம் குற்றமாக பார்க்கிறது. அது அவர்களுடைய பிறப்பானால், அது அவர்களுடைய இயல்பானால் நீங்கள் எப்படி அதை குற்றமாக பார்க்க முடியும் என்கிற அந்த குவீர் தியரியை அவர்தான் இன்றைக்கு உருவாக்கினார் என்பதை, அதில் மிகப்பெரிய பங்கு அவருக்கு உண்டு என்பதை சொல்லுகிறார். அதுக்கு அவர் மாற்றாக ஒரு சொல் வந்து தமிழில் புதுமர் என்ற சொல்லை பயன்படுத்துகிறார். அவர்கள் இப்படியுமல்ல அப்படியுமல்ல, தன்னுடைய தேர்வை கொண்டவர்கள் என்பதற்கு புதுமர் என்ற ஒரு சொல்லை அவர் பயன்படுத்தி இருக்கிறார். இது அவர்தான் உருவாக்கியதா அல்லது ஏற்கனவே ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு சொல்? அது நான் இப்போ தான் புதுசாக படிக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இந்த தொடர்புகள், மனிதனுடைய சிந்தனை எப்படி செயல்படுகிறது என்றால், மனிதர்கள் மற்றமை என்கிற மற்றவர்களால் மற்றமை என்கிற அந்த சிந்தனையால் ஆட்டுவிக்கப்படுகிறார்கள். நம்ம எப்பொழுதுமே நாம் என்பதை பற்றி நினைப்பதை விட அந்த மற்றமையால் ஆட்டுவிக்கப்படுகிறோம். அந்த உறவு தொடர்பு எப்படி இருக்கிறது என்றால் ஆண்டான் அடிமை தொடர்பாக இருக்கிறது. எப்படி ஒரு அடிமை எப்பொழுதுமே தன் ஆண்டானை பார்த்து அவர் கண்ணசைவுக்கு ஏற்பவே நடப்பதைப் போல நம்முடைய செயல்கள் அந்த மற்றமைக்கான அஞ்சி நடக்கிற செயலாகவே இருக்கின்றன. இவையெல்லாம் வந்து நான் தொட்டு காட்டுகிற மிகச்சிறிய மிகச்சில கருத்துக்கள் மட்டுமே. இது ஒருத்தரை பற்றி மட்டும்தான் நான் சொல்லியிருக்கிறேன்.
பதினெட்டு பேரை பற்றி ஒருவரை பற்றி நான் முழுசாக சொல்லலை, மிக குறைவாகத்தான் சொல்லியிருக்கிறேன். இப்படியாக பதினெட்டு பேருடைய தத்துவங்களை அதை புரிந்து கொள்ளும்படியான கட்டுரைகளோடும் அவர்களே தங்களை வெளிப்படுத்தி கொண்ட நேர்காணல்களை மொழிபெயர்த்தும் முபீன் சாதிகா அவர்கள் கொடுத்திருக்கிற இந்த ஆய்வு தொகுப்பு நூல் என்பது உண்மையிலேயே தமிழ் அறிவுலகத்திற்கு மிக மிக பயன் தரக்கூடிய ஒரு நூல். அதை தவிர அதில் குறைகள் என்று நான் நினைக்கக்கூடியது சில சொற்கட்டுமானங்கள் இன்னமும் அது இன்னும் கொஞ்சம் போக போக அது எளிமைப்படுத்தப்பட வேண்டும் என்று நினைக்கிறேன். இது எப்படின்னா, ஃபெமினிசம் தெரிஞ்சவங்க படித்தா புரியும், ஏற்கனவே படித்தவங்க. புதிதாக படிப்பவர்களுக்கு அது மிகப்பெரிய கணக்கு பாடமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இன்னமும் அதை எளிமைப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இரண்டாவது, இந்த தத்துவ சிந்தனையாளர்களுடைய பெயர்களை ஆங்கிலத்திலும் சேர்த்து வெளியிட்டால் அதை படிக்கும் பொழுது நம்முடைய அதனுடைய மூலத்தை தேடும் பொழுது அந்த பெயர்களை புரிந்து கொள்ள எளிதாக இருக்கும். உதாரணத்திற்கு தமிழில் லூச் இரிகரை என்று எழுதுகிறோம். ஆனால் அவர் லூஸ் லியூஸ் இரிகாரே என்று ஆங்கிலத்தில் நம்ம லூச்சுன்னு, ஏன்னா இஸ் இல்லை தமிழில், அப்போ வடமொழி எழுத்தையும் தவிர்த்து தான் அவர் போடல. வடமொழி எழுத்தையும் போட்டால் லூசுன்னு ஆயிரும். அது வேறு சொற்களை பயன்படுத்துவதிலும் எழுத்துக்களை பயன்படுத்துவதிலும் இருக்கக்கூடிய சிக்கல், அவற்றை தவிர்ப்பதற்கு அதை ஆங்கிலத்திலேயே பக்கத்தில் போட்டுவிட்டால் மூலத்தோடு ஒப்பிட்டு படிப்பவர்களுக்கு வாய்ப்பாக இருக்கும். அடுத்த பதிப்புகளில் அவற்றையும் அவர் சரி செய்து கொள்ளலாம் என்று தெரிவித்து மீண்டும் ஒரு முறை முபீன் சாதிகா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.